சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாட்டி, நான் எந்த தப்பும் பண்ணலை பாட்டி, அம்மா நம்ப மாட்டேன்றாங்க, ஏன் யார் சொல்கிறதையும் நம்ப மாட்டேன்றாங்க, ப்ளீஸ் பாட்டி எனக்காக நீங்களாவது பேசுங்க, நான் உங்கள் கூடவே வந்துடுறேன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க முத்து வந்து. உடனே அண்ணாமலை கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து, அம்மா இது கை மீறி போயிடுச்சுமா, கேஸ் கொடுத்து ஏகப்பட்ட பிரச்சனை ஏகப்பட்ட இஷ்யூ ஆக்கியிருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயா, அவன் அங்கே போனாதான் திருந்துவான், அவன் எப்படிப்பட்ட வேலை பண்ணியிருக்கான், இவன் பண்ணதுனால எனக்கும் தானே கெட்ட பேருன்றாங்க. விஜயா, முத்துவும் உன்னுடைய பையன் தானே, ஏன் அதை நீ புரிஞ்சுக்க மாட்டேன்றேன்னு சொல்லிட்டு பாண்டியும் எவ்வளவோ போராடுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சீரார் பள்ளிக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. அப்ப முத்து வந்து பாட்டி பாட்டின்னு எவ்வளோ அழுதாலும் உடனே அங்கிருந்து கிளம்பி போயிட்டு அண்ணாமலை வந்து, நான் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு விட்டுடுங்க, நல்லா எவ்வளோ சொன்னாலும் அதை எதுவுமே காதுல கூட வாங்கிக்கிறது கிடையாது விஜயா, இங்க பாருங்க அவன் அங்க போனாதான் திருந்துவான், போகட்டும் விட்டுடுங்கன்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. முத்துவும் வேற வழி இல்லாம அங்கிருந்து கிளம்பி போறது. எல்லா ஃபிளாஷ்பேக்குமே வந்து மீனா கிட்ட சொன்னதும் முத்துவை கட்டி பிடிச்சி மீனா ஃபீல் பண்றாங்க. நீங்க ரொம்ப நல்லவருங்கன்னு தெரியுங்க, ஆனா உங்களுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு ஃபிளாஷ்பேக் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நீங்க போயிட்டு உங்க அண்ணன் மனோஜ் தான் தப்பு பண்ணான்றத சொல்லிருக்கலாம்லன்றாங்க. நான் சொல்லியிருந்தா மட்டும் என் அம்மா நம்பியிருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் படிப்பும் ஏறல, குடி மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையா இருந்தது, நீ என்னுடைய லைஃப்ல வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், அதுக்கப்புறம் நீ என்னுடைய லைஃப்ல வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு மீனான்னு சொல்லிட்டு முத்து ஃபீல் பண்றாங்க. எனக்கு வந்த நிலைமை கிரிஷ்க்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முத்து எல்லா விஷயமும் சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, நீங்களும் கண்டிப்பா எல்லா உண்மையும் கூடி சீக்கிரம் அத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தையோட பாசம் எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி கிரிஷும் எந்த தப்பும் பண்ணலன்றதை நம்ம நிரூபிக்கலாம், இதை நினைச்சாலாம் நீங்க வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. அம்மா கையில ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டேன்னு தெரியுமான்றாங்க. எனக்கும் தெரியுங்க, நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன், நடந்த விஷயம் எல்லாமே எனக்கும் தெரியுங்க, கவலைப்படாதீங்க, காலம் ஒரு நாளுக்கு எல்லா விதத்துக்கும் பதில் சொல்லும். மனோஜ் பண்ண தப்பை வந்து உங்க மேல போட்டு இப்ப வரைக்கும் அத்தை உங்க மேல வந்து வெறுப்பா இருக்காங்க, அது எல்லாமே மாறி அத்தை உங்க மேல அன்பா பாசமா இருப்பாங்க, இது எல்லாம் கூடி சீக்கிரம் நடக்கும், நீங்க எதை நினைச்சும் வருத்தப்படாம இருங்கன்னு சொல்லி மீனா ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. இது நினைச்சு முத்து மீனாவோட மடியில உட்காந்து நடந்த விஷயத்தையெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா சொன்னபடியே வந்து விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு முத்து மேல பழைய பாசத்தை வந்து காட்டுவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.